This video sponsored by Buymote e-shopping app, Buymote mobile app, Buymote online app, Buymote app.
Hi friends, இன்றைக்கி நாம் பொங்கலுக்கு பன்னீர் கரும்பு அப்படிங்கிற செங்கரும்பை வச்சு படைப்போம். அந்த செங்கரும்பு இல்லைன்னா பன்னீர் கரும்பு வந்து நாம் தோட்டத்தில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது எங்கள் வயலில் போட்டிருக்கோம், அதை வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் வயலில் போட்டிருக்கிற பன்னீர் கரும்பு. இதை வந்து பொங்கலுக்கு வந்து வெட்டி சேல் பண்ண போகிறோம். பாருங்கள், கிட்ட கிட்டக்க கரும்பு வந்து 12 அடியிலேருந்து 15 அடி வரைக்கும் ஹைட்டு. நல்லா கண்ணு கரையர்னு இருக்குது பாருங்கள். இது வந்து எங்கள் வயலில் போட்டிருக்கிறது. அப்படியே தோட்டத்தை சுற்றி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம ஹைட்டாக இருக்குது. இதுதான் வந்து நாம் வந்து பொங்கலுக்கு வந்து கரும்பு இல்லாமல் பொங்கல் கொண்டாட மாட்டாங்க மேக்ஸிமம், சிட்டியாக இருந்தாலும் கிராமமாக இருந்தாலும். இந்த கரும்பு வந்து திங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்காது, நல்லா பொச பொசன்னு இருக்கும். கடிக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால தான் இதுக்கு பன்னீர் கரும்புன்னு பேர். கொஞ்சம் செங்கருமையாக இருக்கிறதுனால செங்கரும்புன்னு பேர் இதுக்கு. பாருங்கள், இதுதான் வயலில் இருக்குது. நீங்கள் வந்து வெட்டி வாங்கிட்டு வந்து அதை தான் பார்த்துருப்பீங்க, வயலில் பார்த்துருக்க மாட்டீங்க நிறைய பேர். வயலில் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. பாருங்கள், இவ்வளோ கரும்பு போட்டிருக்கோம். நல்ல ஹைட்டு, நல்ல கரும்பு வந்து நல்லா பராமரிப்பு, அதனால தான் இவ்வளோ ஹைட்டு வந்திருக்குது. பாருங்கள், ஒரு கரும்பு கூட சாயாமல் எல்லாத்தையும் கயிறு வச்சு கட்டி கழுவி வச்சு எந்த கரும்பும் சாயாமல் நல்லா சூப்பராக ஒரு ஒரு கரும்பும் 12 to 15 அடி ஹைட்டு அளவுக்கு வளர்ந்துருக்குது. எங்கள் ஏரியாவிலே பார்த்திங்கன்னா இதுதான் இருக்கிறதுல நல்ல ஹைட்டான கரும்பு. மற்ற கரும்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதை விட குட்டை குட்டையாக தான் இருக்கும். இது வந்து நல்ல ஹைட்டு பார்த்திங்கன்னா பாருங்கள், பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. கணுவும் நல்லா நீட் நீட்டு கணுவு. பன்னீர் கரும்பில் பார்த்திங்கன்னா கணுவு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். நம்ம கடித்து சாப்பிடும்போதே பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். இந்த கணுவெல்லாம் பாருங்கள், நல்லா கணுவு நல்லா பெருசாக இருக்குது. கடித்து சாப்பிட்றதுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும்.
பொங்கலில் தவிர்க்க முடியாத ஒரு பொருள்னால் அது செங்கரும்பும் தான். செங்கரும்பு என்கிற பன்னீர் கரும்பு அப்படின்னு சொல்லுவோம். கிராமத்தில் பன்னிக்கரும்புன்னு சொல்லுவாங்க. அது பன்னீர் கரும்புக்கு பதில் அதை எல்லோரும் வந்து பன்னிக்கரும்பு பன்னிக்கரும்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பேர் பன்னீர் கரும்பு தான். பாருங்கள், ஒரு சருவு இல்லாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இதை வந்து பொங்கலுக்கு மொதல் நாள் வந்து அறுவடை பண்ணி சேலுக்கு போயிடும். இது பாருங்கள், பார்க்கவே செம்மையாக இருக்குது. ஒரு கரும்பு கூட சாயாமல் சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் கொத்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து மஞ்சள் கொத்து பொங்க பானையில் கட்டுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரே ஒரு கன்று மட்டும் வச்சோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பொங்க பானைக்கு வந்து கட்டலாம். அந்த அளவுக்கு இது வந்து வளர்ந்துருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் கரும்பு மஞ்சள் பார்த்தாச்சு. Thank you friends.